Hello friends, welcome back to Divyakirubhaa Channel. நம்ம சேனலில் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் அன்னை வாராகியிடம் கூட்டு பிரார்த்தனை நடைபெறுது. விருப்பம் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய பெயரையும் உங்களுடைய பிரார்த்தனையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். நம்முடைய நியாயமான அனைத்து கோரிக்கைகளையும் அன்னை வாராகி விரைந்து வந்து நிறைவேற்றுவாள் என்ற முழுமையான நம்பிக்கை எனக்கு உண்டு. நீங்களும் அதே நம்பிக்கையோட அன்னையிடம் பிரார்த்தனை பண்ணுங்கள். நம்மளுடைய வேண்டுதல் அனைத்தும் சீக்கிரமாக நிறைவேறும், நிச்சயமாக நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி மாதம் என்றாலே காலை நேரத்தில் திருப்பாவை திருவெம்பாவை பாடி பஜனை செய்வது அப்படிங்கிற அளவில் தான் நம்ம தெரிஞ்சு வச்சுருப்போம். உண்மையில் இந்த மார்கழி மாதம் செல்வ விருத்திக்குரிய மாதம் என்பது பலரும் அறியாத ஒரு உண்மையான தகவல் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழ் மாதங்களில் ஒரு சில மாதங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் சிறப்பானதாக இருக்கும். உதாரணமாக ஆடி மாதத்தில் வெள்ளி செவ்வாய் சிறப்பானது. ஆவணி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம இறை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பானது. அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவோம். அதே மாதிரி கார்த்திகை மாதத்தில் திங்கட்கிழமைகளில் சோமவார விரதத்தை நம்ம மேற்கொள்வோம். தை மாதத்தில் தை வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அம்மன் வழிபாடெல்லாம் நம்ம மேற்கொள்வோம். அதுபோல் மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டுக்குரிய சிறப்பான நாள்னு பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை. எப்படி நம்ம புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அவருக்கு தளிகை போடுறது, அவருக்கு மாவிளக்கு ஏற்றுவது, அப்புறம் பெருமாள் ஆலயங்களுக்கு செல்வதை நம்ம வழக்கமாக வச்சிட்ருக்கோமோ, அதே மாதிரி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் பெருமாளுடைய துணைவியாரான மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம செல்வ செழிப்பு ஏற்படணும், நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, நம்மக்கிட்ட பண வரத்தே குறைவாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையோ மாலையோ ஏதோ ஒரு நேரம் உங்களுக்கு எப்போ வந்து முடியுதோ, காலை நேரத்தில் உங்களால் வழிபாடு செய்ய முடிஞ்சிச்சுன்னா அப்போ வழிபாடு பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா மாலை நேரத்துலையாவது வியாழக்கிழமைகளில், மார்கழி மாத வியாழக்கிழமைகளில் மகாலட்சுமி பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது. ஏன் நம்ம மார்கழி மாதத்தில் வியாழக்கிழமையில் மகாலட்சுமி பூஜை செய்யணும் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை இனி பார்ப்போம். வியாழக்கிழமை அப்படின்னாலே குருவாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த மார்கழி மாதத்துக்கும் குருவுக்கும் ஒரு சில தொடர்பு உண்டு. அது என்ன அப்படின்னா, மார்கழி மாதத்தில் சூரியன் வந்து குருவுக்குரிய தனுசு ராசியில் சஞ்சரிப்பார்.
குருவுக்கு இன்னொரு பெயர் தான் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு பகவானை தான் சூரியன் குருவாக, தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதனால் தன் ராசிக்கு வரக்கூடிய சூரியனின் தேவையை தடையின்றி நிறைவேற்றி வைக்கக்கூடியவராக குரு பகவான் இருக்கார். அப்போது மார்கழியில் மிகுந்த மகிழ்ச்சியோட குரு பகவானும் சூரிய பகவானும் இருப்பதனால் ஒரு தாயும் தந்தையும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு தன்னுடைய குழந்தை எது கேட்டாலும் அது கொடுக்கக்கூடிய மனநிலையில தான் தாயும் தந்தையும் இருப்பாங்க இல்லையா? அதுபோல் தன்னுடைய மாணவன் தன்னுடைய ராசிக்கு வரும் பொழுது குருவானவர் ரொம்ப மகிழ்ச்சியில் இருப்பார். அப்போ தன்னை வணங்கக்கூடியவரை, தன்னை வணங்கக்கூடிய அந்த குரு வாரத்தில் யாரெல்லாம் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே கேட்ட வரத்தை உடனே தரக்கூடிய மனநிலையில் குரு பகவானும் இருப்பாங்க, சூரியனும் இருப்பாங்க. அதனால் இந்த நாளில், அதாவது குருவுக்குரிய கிழமையாகிய இந்த வியாழக்கிழமையில் செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவங்க மகாலட்சுமி தாயார். அவங்கள இந்த குரு வாரத்தில் வழிபாடு செய்யும் பொழுது அளப்பற்ற ஒரு செல்வத்தை நிச்சயமாக பெற முடியும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த வறுமை நிலை மாறும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி தாயாரை வழிபடுவதற்கு வெள்ளிக்கிழமையே சிறப்பானதுன்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமைகளில் தான் நிறைய மகாலட்சுமி பூஜையெல்லாம் பண்ணுறோம். வியாழக்கிழமையில் குபேர பூஜை பண்ணுறோம். ஆனால் மகாராஷ்டிராவில் பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து மகாலட்சுமி தாயாருக்குரிய சிறப்பான வழிபாடுகளை வந்து மேற்கொள்வதை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அந்த வழிபாட்டையும் மேற்கொள்வாங்க. அதே மாதிரி நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தருடைய இல்லங்கள்லேயும் நமக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது பணம் இல்லாமல் இப்போ எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறிட்டு வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய செல்வ வளத்தை பெருக்கணும், எளிமையாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் பலனும் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமைகளை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. நாளைய தினம் வியாழக்கிழமை. அதனால் உங்களால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ண முடியுதுன்னா கண்டிப்பாக நாளைக்கு பண்ணுங்கள். முடியல அப்படின்னா நாளைக்கு மாலை நேரத்தில், வியாழக்கிழமை மாலை நேரத்துலையாவது மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டை மேற்கொள். லட்சுமி தாயாரினுடைய புகைப்படம் இல்லாத இல்லங்களே கிடையாதுன்னு சொல்லலாம். சின்ன அளவிலாவது மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோ நம்ம வச்சுருப்போம். உங்கள் வீட்டில் மகாலட்சுமியினுடைய ஃபோட்டோ எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது அஷ்டலக்ஷ்மிகள் ஒரே ஃபோட்டோவாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோ இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறத நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஃபோட்டோவுக்கு பொட்டு வைத்து பூ வைத்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அலங்காரம் பண்ணுங்கள். முக்கியமாக வாசனை மலர்கள் இருக்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டு தீபம் ஏற்றுங்க. முடிஞ்சவங்க குத்து விளக்கு ஏற்றி இந்த வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பானது.
இந்த ரெண்டு விளக்கு நீங்கள் ஏற்றினாலும் சரி, குத்து விளக்கு ஏற்றினாலும் சரி, அதில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த வியாழக்கிழமை நீங்கள் செய்யக்கூடிய பூஜையில் நெய் மட்டுமே விட்டு விளக்கேற்றுங்க. நெய் தீபம் ஏற்றும் பொழுது நிறைய பாசிட்டிவான விஷயம் நமக்கு நடக்கும். நம்ம தினமுமே நெய் விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது எல்லோருக்கும் முடியும்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த வியாழக்கிழமை ஒரு பொழுதாவது நீங்கள் வந்து இந்த ரெண்டு தீபம்னாச்சும் நெய் விளக்கு ஏற்றி பாருங்கள். அந்த இடமே அப்படியே ஒரு பாசிட்டிவாக இருக்கும், இறை சக்தி நிறைந்ததாக இருக்கும். நெய் தீபம் வந்து ஏற்றும் பொழுது இறை சக்தியை ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனால தான் இதை உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். ஒரு தலைவாழை இலை விரித்து அதில் கொஞ்சம் பச்சரிசியோ நெல்லோ பரப்பி அதன் மேலே கலசம் தயார் செய்யணும். கலசத்தில் வந்து பார்த்திங்கன்னா பித்தளை அல்லது செம்பு ஏதாச்சும் ஒரு சின்ன அளவில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் வந்து தண்ணீர் நிரப்பிக்கோங்க. அதில் வந்து கலசப்பொடின்னு சொல்லிட்டு பூஜை ஸ்டோர்லலாம் கிடைக்கும், அதை போட்டுக்கோங்க. ஒரு லெமன் போட்டுக்கோங்க. மூன்று கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பூ, மல்லிகை பூவோ இல்லை ரோஜா பூக்களோ எந்த பூ இருக்கோ அந்த கலசத்துக்குள்ளே போட்டு மேலே மாயிலை வைத்து ஒரு தேங்காய் வச்சு அந்த தேங்காய் வந்து ஃபுல்லாக மஞ்சள் தடவி இருக்கணும். அதுக்கு பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அதை மகாலட்சுமி தாயாராக பாவனை பண்ணிக்கோங்க. இந்த கலசத்துக்கு ஏதாச்சும் ஒரு வஸ்திரம் கண்டிப்பாக போடணும். அந்த ப்ளவுஸ் பிட் இருந்தால் கூட அது ஒரு மேலே ஒரு வஸ்திரம் மாதிரி போட்டு விடுங்க. போட்டுட்டு அன்றைக்கி வந்து ஸ்வீட் ஏதாச்சும் வந்து படைக்கணும். சர்க்கரை பொங்கலோ கேசரியோ ஏதோ ஒன்று மகாலட்சுமி தாயாருக்கு படைச்சு மகாலட்சுமி தாயாருக்குரிய ஸ்லோகங்கள் உங்களுக்கு என்ன தெரியும், கனகதாரா சோஸ்திரம் தெரிஞ்சாலும் சரி, மகாலட்சுமி அஷ்டகம் தெரிஞ்சாலும் சரி, மகாலட்சுமி தாயாருடைய அஷ்டோத்திரம் தெரிஞ்சாலும் சரி, நூற்றி எட்டு போற்றிகள் தெரிஞ்சாலும் சரி, இல்லை எனக்கு ஓம் மகாலட்சுமி தாயே போற்றிங்கிறதா சொல்ல வரும் அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்லோகத்தையாவது இருபத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு அப்படிங்கிற முறையில் நீங்கள் சொல்லலாம். நம்ம இறை வழிபாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்லோகம்லாம் கண்டிப்பாக சொல்லணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. இறைவனுக்கும் இசைக்கும் நிச்சயமாக தொடர்பு இருக்குது. அதனால தான் நம்ம கடவுள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, சுப்பிரபாதம், திருப்புகழ் இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் ஒவ்வொரு கடவுளுக்குரிய ஸ்லோகங்களாக நமக்கு இருந்த மகான்கள் சித்தர்கள்லாம் எழுதி வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா இசை அப்படிங்கிறது இறைவனோட கலந்தது. நமக்கு இசையாக பாட தெரியாட்டியும் நமக்கு தெரிஞ்ச அளவிலாவது முயற்சி செஞ்சு அதை சொல்கிறதுக்குனாச்சும் பழகிக்கிறது இறை வழிபாட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ஒரு குழந்தை வந்து பார்த்திங்கன்னா பேச ஆரம்பிக்கும் பொழுது, நடக்க ஆரம்பிக்கும் பொழுது தத்தி தத்தி நடக்கிறத பெற்றவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, பார்த்து ரசிப்பாங்க. அதே மாதிரி ஒரு குழந்தை திக்கி திக்கி பேசினாலும் சரி, அது பேச ஆரம்பிக்கிறப்ப அது ஒளருனாலும் சரி, இல்லை அது பேச முயற்சி செய்யும்பொழுது சில வார்த்தைகள் தவறாக கூட சொல்லுவாங்க இல்லையா? அப்போ கூட பெற்றோர்கள் அதை ரசிப்பாங்க. குழந்த ரொம்ப பேச ஆரம்பி பேச ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரசிப்பாங்க. அதே மாதிரி தான் கடவுளும் வந்து இந்த இசையில் இந்த ராகத்தில் பாடலைன்னு சொல்லிட்டு நமக்கு தண்டனையெல்லாம் கொடுக்க போகிறதில்ல. இதை முயற்சி செஞ்சு அந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதை தான் இறையும் இறைவனும் வந்து பார்ப்பாங்க, இறைவனும் வந்து சந்தோஷப்படுவாங்க. அதனால் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய எந்த ஸ்லோகம் உங்களுக்கு தெரியுதோ அதை நீங்கள் முயற்சி செஞ்சு சரியான முறையில் சொல்கிறதுக்கு முயற்சி செஞ்சு நீங்கள் சொல்லலாம். அல்லது இப்போல்லாம் மொபைல் ஃபோன்லேயே அந்த ஸ்லோகங்கள்லாம் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா வரும். அதை காது கொடுத்து வேறு எதுலேயும் சிந்தனை செலுத்தாமல் கவனமாக அதில் கவனம் செலுத்தி நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருக்குது அப்படிங்கிறத மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய பிரார்த்தனை என்ன, உங்களுக்கு தேவை என்ன அப்படிங்கிறத வந்து அந்த ஸ்லோகம்லாம் சொல்லி முடிச்சுட்டு மனசார நீங்கள் உங்களுடைய பேச்சு வழக்கிலேயே அம்பாள்கிட்ட தெரிவிங்க. நிச்சயமாக அடுத்த மார்கழிக்குள் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். இந்த மாதிரி மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையோ மாலையோ நீங்கள் மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டையும் லக்ஷ்மி குபேர பூஜையும் செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த பதிவில் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.